இங்க வந்து இந்த மீன் சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இங்க தான் வந்து சாப்பிடணும்.
ஆ ஆ எல்லாம் ஃபுல்லாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றாங்க.
Chennai வந்து அக்கா கடையில் சாப்பிட்டு தான் போவோம்.
அண்ணா எங்கேருந்து நான் வந்துருக்கீங்க? பெங்களூர் வந்துருக்கீங்களா? நீங்கள் அடிக்கடி வருவீங்களா?
ஆமா,
அடிக்கடி வருவீங்க. பார்த்து வாய் ஒரு நம்ம ரெடியா? சாப்பாடு ரெடி ஆகிடும். சுந்தரி அக்காவோட சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்றோம். பாருங்க, மீன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு எல்லா மீனும். அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா.
எத்தனை வருஷமா வாரீங்க கிட்டத்தட்ட நீங்கள்?
நான் ஒரு ஒரு பாஞ்சு வருஷமா வரேண்ணா.
இருக்கும் வீட்டு சாப்பாடு மாதிரி.
ஆ நல்லா இருக்கும், வீட்டு சாப்பாடு மாதிரி.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், மலேசியா ப்ரோ.
மலேசியா வந்திருக்கீங்க.
ஆகாதையா ஆகாது.
அக்காவை காட்டினதுக்கு thanks உங்களுக்கு.
அக்கா காட்டுறது thanks இல்ல, அக்கா சாப்பாடு சாப்பிட்டு thanks சொல்லுங்க.
ஆ அது அது அடுத்தது.
என்ன ஐயா சுந்தரி அக்கா கடையை காணோம், என்ன ஐயா ஆச்சுன்னு? சுந்தரி அக்கா செத்து போயிட்டாங்க.
பீச்சில் வந்து கடை போறதுக்கு முன்னாடியாவே சுந்தரி செத்து போயிட்டேன். இந்த நாட்டுக்கும் போவானா, இந்த நாடு முழுவதும் உன்னை ஒரு நாள் பார்க்கும்.
இந்த சைஸ் பாறை வந்து நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ ஆ
மீன்லயே டேஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து வஞ்சிரம் மீன் தான் வந்து பயங்கர டேஸ்ட்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வஞ்சத்தோட டாப் எதுனா வவ்வா.
மலேசியாவை சிங்கப்பூரை வர வச்சுக்க பாரு இந்த நாட்டுக்கு.
மெரினா பீச்சுக்கு லைஃப்ல ஒரு தடவை வரணும்னு நினைப்பாங்க.
ஆ
ஆனா அப்படி வரும்போது லைஃப்ல நீங்க ஒரு தடவை வந்து சுந்தரி அக்கா கடையில வந்து சாப்பிட்டு பார்க்கணும்.
சாப்பிடணும்.
அப்பதான் வந்து ரியலா மீன் குழம்பு என்ன டேஸ்ட்.
ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இப்போ நம்ம இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கோம். இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிற்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Chennai யில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரைக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ இந்த மெரினா கடற்கரையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ஃபேமஸான ஒரு சாப்பாட்டு கடை ஒன்று இருக்குதாம். அதுவும் சுந்தரி அக்கா கடை அப்படின்னு சொல்ற ஒரு கடை இருக்குதாம். எத்தனை பேர் இதுக்கு முன்னாடி சுந்தரி அக்கா கடையை பார்த்துருக்கீங்களோ தெரியல வீடியோவில். பட் நான் இன்னைக்கு தான் முதல் முறையாக போய் கேள்விப்பட்டிருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் இந்த கடைக்கு போங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. கடையில் எப்பவுமே கூட்டம் அள்ளி கொண்டு இருக்குமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் சாப்பாடு செம்ம டேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் அங்கே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கடையோட ஓனரோட பேர் தான் பார்த்தீங்கன்னா சுந்தரி அக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே போயிட்டு நம்ம அந்த அக்கா இருந்தாங்க நம்மளோட சான்ஸுக்கு அப்படின்னு சொன்னா அவங்களே போய் மீட் பண்ணி பார்த்துடலாம். நீங்க என்னோட சேனலுக்கு முதல் முறை வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடலாம். மெரினா பீச்லேயே ஃபேமஸான கடை அப்படின்னு சொன்னா இந்த அக்காவோட கடை சொல்றாங்க, சுந்தரி அக்கா கடைன்னு சொல்றாங்க. பாருங்க பாருங்க. ஸோ ரொம்ப சின்ன கடையை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து இந்த பீச்லேயே வந்து அதிக பிஸ்னஸ் போகிற கடை அப்படின்னா இந்த கடையை தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இலங்கையில வந்துருக்காங்க உன்னை பார்க்கறதுக்காக.
வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். மக்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு குறையும் கிடையாது. ஆ, எப்படி இருக்கிறீங்க?
கொடுங்கக்கா, கொடுங்க.
வெளியே வந்து ஆட்டோ நிப்பாட்டிட்டு கேட்டேன், என்ன ஐயா சுந்தரி அக்கா கடையை காணோம், என்ன ஐயா ஆச்சுன்னு? சுந்தரி அக்கா செத்து போயிட்டாங்க, கடையை சாத்திட்டாங்க, நான் மவன் தான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
யார் சொன்னது? ஆ ஆ
நான் அக்காவுக்கு போன் அடிச்சா அடுத்தது அக்கா என்ன சொன்னாங்க கேளுங்க.
இந்த பீச்சில் வந்து கடை போறதுக்கு முன்னாடியாவே சுந்தரி செத்து போயிட்டேன். புதுசா சாவ போறது கிடையாது.
ஹரிண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரிம்மாண்ணா வணக்கம். நோம்பு அண்ணா வணக்கம். தேங்க்ஸா அக்காவை காட்டினதுக்கு thanks உங்களுக்கு.
அக்கா காட்டுறது thanks இல்ல, அக்கா சாப்பாடு சாப்பிட்டு thanks சொல்லுங்க.
ஆ அது அது அடுத்தது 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 இறால் ஃப்ரை, கடம்பா ஃப்ரை, வஞ்சர மீன் ஃப்ரை, பாறை மீன் ஃப்ரை, நண்டு ஃப்ரை, சிக்கன் சுக்கா.
இந்த நாட்டுக்கும் போவானா, இந்த நாடு முழுவதும் உன்னை ஒரு நாள் பார்க்கும் காத்திருந்தேன்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா.
எங்க Chennai தானே நீங்கள்?
ஆ Chennai யில் நான் சொந்த ஊர் பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் மாவட்டம். இங்கே ஆட்டோ ஓட்டுறீங்களா இப்போ?
ஆமாம், ஆட்டோ ஓட்டுறேன். எக்மோர் ஸ்டேஷன் ஆட்டோ ஓட்டுறேன்.
அக்கா கடைக்கு என்ன மாதிரி அடிக்கடி வருவீங்களா இல்லாட்டி?
ஆ அடிக்கடி வருவேன்.
அடிக்கடி வருவீங்க. இந்த பக்கம் வந்தால் இங்கே சாப்பிட்றது.
இந்த பக்கத்து வந்து அங்கே தான் சாப்பிடுவேன். ஞாயிற்றுக்கிழமை மெயின் அங்கே தான் வருவேன்.
Okay okay. எத்தனை வருஷமாக வாரீங்க கிட்டத்தட்ட நீங்கள்?
நான் ஒரு ஒரு பாஞ்சு வருஷமா வரேன்.
பதினஞ்சு வருஷமா வாரீங்க. அப்படியா? ஸ்பெஷல் தான் அப்போ சாப்பாடு இங்கே.
ஆமாம், ஸ்பெஷல் தான். மீன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, இது நண்டு எல்லாமே இருக்கும்.
மீன் சாப்பாடு தான். அது எல்லாமே இருக்கும். எல்லாமே இருக்கும்.
ஏறா கீரா எல்லாமே இருக்கும்.
கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும். வீட்டு சாப்பாடு மாதிரி.
வீட்டு சாப்பாடு மாதிரி. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, சாப்பிடுங்க. நாளைக்கு எத்தனை கிலோ மீன்கா வாங்குவீங்க?
மீன் சாதாரணமா வாங்குறதுலாம் இல்ல, வாங்குறதா மீன் எப்போதும்
ஆ
கிடைக்கல மீன் இன்னைக்கு.
கிடைக்கலையே.
ஆ நீ ஆ
தடகாலம் வரும். அது நாலாம் மாசம் ஸ்டார்ட் பண்ணும். நாலாம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் பண்ணும். ஆறாம் மாசம் ஒன்னாம் தேதி இருந்து மீன் கிடைக்கும். இப்போ மூணாம் மாசம் ஒன்னாம் தேதி தான் மீன் கிடைக்கல.
கிடைக்காம இருக்கு. ஆ
எங்களுக்கு இந்த கடையை ரன் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீன் கிடைக்க மாட்டேங்குது.
மீ ஆ ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பாடுக்கா சாதாரணமாக உங்க கணக்கின்படி
மக்கள் வரதை பொறுத்த சாப்பாடுலாம் நாங்க விற்போம். எங்களால முடிஞ்ச அளவு செய்வோம்.
செய்வீங்க?
ஆனா இங்க சோறுலாம் வடிக்கிறது கிடையாது. நாங்க நாங்க ஹோட்டல் எடுத்து இங்க நீட்டா வச்சுக்கிறோம்.
எல்லாமே
மீன் வரப்போம்
இறால் மீ மீன் மட்டும்தான். அது மட்டும் தான் இங்கே பண்ணுறது. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சிக்கன் பாருங்க, மீன் பொரிஞ்சிக்கிட்டே இருக்கு. எல்லா மீனும் பொரியுது. இந்த பக்கம் பாருங்க இறால், இது இறால்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க இறால் ஃப்ரை பண்ணிட்டு இருக்காரு அண்ணா போட்டு. பார்க்கவே சும்மா வாய் ஊறு. நான் இன்னும் சாப்பிடல. எல்லாம் எல்லாம் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு தான் சாப்பிட போகிறேன். பாருங்க க்ரௌடை பாருங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க கதிர. எவ்வளோ பேர் வருவாங்க கேட்குறீங்க கடைக்கு?
ஒரு எழுநூறு எட்நூறு ஐநூறு பேர்.
ஏழுநூறு எட்நூறு பேர் வருவாங்க. என்ன சாதாரணமாக கூட்டமாக இருக்கும்.
நைட் வரைக்கும் டிஃபன் கடை இது இல்ல.
நைட் வரைக்கும் இருக்கும். நைட்டில் ஆ இட்லி தோசையும் போடுவீங்க.
நைட்ல இட்லி தோசை
ஆ right right. Tiffin அது சரி அது சரி அது சரி
எங்க வேணும் ரெண்டு இட்லி எங்க போய் மலேசியாவை சிங்கப்பூரை வர வச்சுக்க பாரு இந்த நாட்டுக்கு.
அது சரி. ப்ரோ வணக்கம் ப்ரோ. நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், மலேசியா ப்ரோ. நம்ம மலேசியா தான் பிறந்ததெல்லாம் மலேசியா தான்.
மலேசியா தான். நீங்கள் மலேசியா தான் பிறந்தது. Right okay.
நம்ம ஃபேமிலிக்கு இருக்காங்க, பட் நம்ம பிறந்ததெல்லாம் மலேசியா தான்.
ஆ மலேசியா தான் பிறந்தீங்க. எப்படி சுந்தரேகா தெரியும்? முன்னாடி வந்திருக்கீங்களா இல்லாட்டி எப்படி ப்ரோ?
இல்லை, நம்ம ஒரு பத்து வருஷமா இங்கே வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆ இங்கே வரும்போதெல்லாம் இங்கே கட்டாயம்
வரும்போதெல்லாம் Chennai வந்தால் அக்கா கடை சாப்பிட்டு தான் போவோம்.
சாப்பிடுவீங்க.
அது மா நைட்டோ மார்னிங்கோ அக்கா கடை திறந்தா பன்னெண்டு மணிக்கு டூ நைட்டு இப்போ டென் சாப்பிட்டு தான் போவோம்.
ஓகே, சாப்பிட்டு தான் போவீங்க. என்ன ஸ்பெஷல் இங்கே? என்ன நீங்கள் மற்ற கடையில் இப்போ Chennai யில் நிறைய சாப்பாடு இருக்குது, எல்லாமே ஸ்பெஷல் தான்.
என்ன ஸ்பெஷல்னா இங்கே எல்லாமே ஸ்பெஷல் தான்.
அதான் இவ்வளோ க்ரௌட் இருக்குது
அது க்ரௌடு தெரில, அவங்கவுங்க பிடிச்சது சாப்பிட்றாங்க. ஆனால் நம்மளுக்கு செம்ம.
உங்களுக்கு. செம. அது சரி.
நம்ம வந்து மேக்ஸிமம் ஹை பாருங்க, எல்லா ஐட்டமும் வச்சு அடுத்தது தான்.
ஓகே, அது சரி அது சரி அது சரி அது சரி. ஃபேமிலியா ப்ரோ?
நான் ஃபேமிலி, இவங்க வந்து நம்ம சிஸ்டரில் ஒய்ஃபு, அவங்க நம்ம அக்கா, இது நம்ம அண்ணன்.
ஓகே ஓகே. அண்ணன்
அவங்களும் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க மலேசியாவில், நம்ம பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க.
ஆ அங்கே மலேசியா வச்சுருக்காங்களா? Okay okay
but அவங்களே ஃபீல் பண்ணிட்டாங்க. அவங்க ஃபுட் டேஸ்டரு மலேசியாவில் ஒரு ஃபுட்
ஓகே. அப்போ அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்டுருவோம் ஒரு விஷயம். ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கு? சாப்பிட நீங்கள்.
எங்கள் அக்கா எடுக்கிறீங்க, அக்கா தான் கடை ஓனரு.
அக்கா வணக்கம்.
மீட்டிங்களா ஆடா
சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்போ எத்தனை வருஷமாக ரெஸ்டாரண்ட் அங்கே வச்சுருக்கீங்க?
இருபது வருஷம் வச்சிருக்கீங்க. ஸோ அங்கே இருக்க டேஸ்ட் இங்கே இருக்க டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இல்லை கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குமா?
எல்லா சாப்பாடு வேற வேற டேஸ்ட்.
ஆ
இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு சும்மா வந்து ஒரு ஏற்றி விட்டு பேசணும்னு இல்லை, என்ன உண்மை ஃபேக் என்ன அது மட்டும் சொல்கிறோம்.
ஆ
ஏன்னா நம்ம எப்போதுமே சாப்பிடும்போது அக்கடை வந்து அப்ரிஷியேட் பண்ணி தான் போவேன்.
அது சரி, அது சரி.
நம்மளே ஒரு ஹாஃப் அன் ஹவர் சாப்பிட்டுக்கிறோம்ல.
ஓகே ப்ரோ, ஓகே ஓகே, சந்தோஷம் உங்களோட காய்ச்சது. என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இல்லை இல்லை, ரியலி என்ஜாய்.
ஓகே, நான் ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கேன் ப்ரோ.
ஓ ஸ்ரீலங்காவா?
ஸ்ரீலங்கா.
ஆகாதையா ஆகாது.
அக்கா நாலு சாப்பாடு, மீன் சாப்பாடு நாலு பாறை, ஒரு ஒரு நண்டு ஃப்ரை.
இங்கே நம்மளுக்கு நம்மளுக்கு ஆர்டர் பண்ணுறாங்க. ஆ
நண்டு இருக்குதாப்பா?
ஆ
ஒண்ணு இருக்குதுண்ணா எனக்கு.
ஒன்று இருந்தால் கூட ஓகே. டேஸ்ட் பண்ணணும் மக்கள். நண்டு காலி, நண்டு காலியா?
நண்டு காலி. லேட்டாக வருவீங்களா அக்கா கடைக்கு? வந்தீங்கன்னா நண்டு காலி.
சரி,
பாருங்க, இது பார்சல் பண்ணுற இடம் போல இருக்கு. பார்சல் பண்ணுறாங்க வந்து ஸ்பெஷலாண்ணா.
சரிங்க, கிடையாது. ரைஸ் ஒன்று தான் கிடைக்கும்.
நீங்கள் எத்தனை தடவை வந்திருப்பீங்க கிட்டத்தட்ட? நீங்கள்
இங்க வந்து ஒரு நாங்க வந்து கணக்குல இல்லை, கணக்கே கிடையாது.
கணக்கே இல்லை. அது சரி.
இங்க வந்து இந்த மீன் சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இங்க தான் வந்து சாப்பிடணும்.
ஆ ஆ
ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எல்லாம் வந்து மீன் பண்ணுவோம், மீன் குழம்பு பண்ணுவோம், மீன் பண்ணுவோம்.
ஆ
அந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் இருக்கும்.
ஆ
ஆனா இங்க இருக்க மீன் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்ல இருக்கும்.
ஆ அப்படி
எப்பவுமே வந்து பெரிய மீன் தான் வந்து டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
அதிகமாக இருக்கு. ஆ
ஆமா, அது நம்ம வீட்டுல வாங்கி நம்மளால செய்ய முடியாது.
ஆ ஆ
என்னதான் நீங்க வீட்டுல பண்ணாலும் இந்த டேஸ்ட் உங்களுக்கு வராது.
வராது.
ஆனா லைஃப்ல நீங்க வந்து பீச்சுக்கு, மெரினா பீச்சுக்கு லைஃப்ல ஒரு தடவை வரணும்னு நினைப்பாங்க.
ஆ
ஆனா அப்படி வரும்போது லைஃப்ல நீங்க ஒரு தடவை வந்து சுந்தரி அக்கா கடையில வந்து சாப்பிட்டு பார்க்கணும்.
சாப்பிடணும்
அப்பதான் வந்து ரியல்லா மீன் குழம்பு என்ன டேஸ்ட். நீங்க வீட்டுல, ஆமா வீட்டுல வந்து பல விதமா பண்ணுவாங்க.
அப்படின்னு தெரியும்.
புளி கொஞ்சம் கம்மியா ஊத்துவாங்க, அதிகமா ஊத்துவாங்க. இங்க பாருங்க வந்துட்டே இருக்குது பாருங்க. அதே மாதிரி இது வந்து அன்லிமிட்டெட் சாப்பாடு.
அது சரி.
மீன் குழம்பு மட்டும் இல்ல, சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே,
இந்த மீன் குழம்புன்ற ஆக்சுவல் டேஸ்ட் இங்க சாப்பிட்டீங்கன்னா வீட்டுல பண்றதை நீங்க கம்பேர் பண்ற அளவுக்கு இருக்கும்.
அந்த அளவுக்கு இருக்கு சாப்பாடு.
ஆமா, அந்த அளவுக்கு இருக்கும் சாப்பாடு.
சாப்பிட்டு பார்த்துடலாமா? அப்போ
நீங்க ஆமா நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களோட கமெண்ட் சொல்லுங்க.
சொல்லுங்க.
நாலு பாறை மீன் தானா?
நீங்கள் வந்துருக்கீங்களா முன்னாடி? இங்கே சாப்பிட்றீங்க, அடிக்கடி வந்துருப்பீங்க அப்படியா?
இங்கதான்
இங்கே தான் சாப்பிடுவீங்க. அது சரி. ஆ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு நம்மளுக்கு தான் மீன் போடுறாங்க.
பெரிய மீனா போடுங்கண்ணா.
தம்பி ரெடியா? சாப்பிடுவோமா? சுந்தர சுந்தரிய கடை சாப்பிடுவோமா?
என்ன தம்பி?
Right, okay.
இந்தா உள்ள வை.
வேறுங்க, இது வந்து கனவா, கனவா, இறாலு, அப்புறம் மீன்.
ஆ கனவா கரெக்ட்.
மீன் வந்து என்ன மீன் கொடுத்துருக்கோம் நம்ம?
பாறை பாறை.
பாறை மீன் கொடுத்துருக்காங்க, பொரிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த மீன் வரப்போகுது. அதுவும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால்.
இப்போ மீன்லயே டேஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து வஞ்சிரம் மீன் தான் வந்து பயங்கர டேஸ்ட்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆனா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் வஞ்சத்தோட டாப் எதுனா வவ்வா.
வவ்வா மீன்.
வவ்வான்ட்டு ஒரு சொல்லுவாங்க. வவ்வா சூப்பர்.
வெள்ளை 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 வெள்ளவா.
வெள்ளை வவ்வா அட்டகாசமா இருக்கும்.
ஆ சூப்பராக இருக்கு.
அந்த முள்ளை கூட நீங்க மென்று சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ
வவ்வா வவ்வா, அதுக்கப்புறம் வஞ்சிரம், அதுக்கப்புறம் டாப்புன்னு பார்த்தீங்கன்னா பாறை.
பாறை மீன்.
பாறையில் வந்து தேங்காய் பாறைன்னு ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அதுதான் வந்து அல்டிமேட்.
ஆ
அப்படியே அல்வா மாதிரி இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. அது சூடாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும்.
அப்ப தெரியும் தெரியும். ரைட், எல்லாமே ரெடி.
இது வந்து பாறை. இந்த சைஸ் பாறை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
அது சரி,
ரெண்டு பாறை ரெண்டு வஞ்சரம் வாங்கியிருக்கலாம்.
இதோட டைமென்ஷன் பாருங்க.
அது சரி,
அப்போ அந்த மீனோட சைஸ் என்னவா இருக்கும்?
அது சரி. பெரிய மீன்.
அவங்களுக்கு சாரு
நம்ம ரெடியா? சாப்பாடு ரெடி ஆயிடும். சுந்தரி அக்காவோட சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்றோம். சொல்றோம் மெரினாலே தான் ஸ்பெஷல்னு சொல்றாங்க. எப்படி இருக்குன்னு பாத்துடலாமா? ஃபுல்லா பாத்துடலாம். சரியா? மீன் குழம்போட வச்சு சாப்பிட்றோமா?
அரண்டு அரண்டு
நல்லா பேசணும், சாப்பிடணும் சூடா.
மீன் வந்துருச்சா? ரெடி.
ஸ்ரீலங்கால போட்டுருவோமா அந்த மாதிரி கடை?
ஆ, ஒரு கடை போலதான் இருக்கு.
ஸ்ரீலங்கால ஆக்சுவலாக அங்கே அங்கே இந்த மாதிரி மீன் கிடைக்க மாட்டேங்குது ஐயா.
ம்,
இந்த மாதிரி மீன் ஏன் கிடைக்க மாட்டேங்குது?
எப்படிதானே
நான் வந்து
இதுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவோம், ஏற்றிடுவாங்க.
கிடைக்கும், கிடைக்கிறதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆயிரும். நம்மளுக்கு வராது சாப்பிடுறது.
ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு நம்மளுக்கு போக தானே எல்லாமே மற்ற இது பண்ணணும்.
அப்படி
அரே,
ஸ்ரீலங்கால
இறாலு
இந்த எறாவோட சைஸ் பாருங்க, எறாவோட சைஸ் பாருங்க.
இறாலு இதுல நான் நினைக்கிறேன் அவங்க போடுற அந்த மசாலா வந்து இன்னுமே டேஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அதான் அந்த டேஸ்ட் வேற இங்க பாருங்க.
அது என்னதான் என்னதான் வந்து மசாலாலாம் சூப்பராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த ஃபிஷ்ஷும் அந்த சீ ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் டேஸ்ட்டே வரும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் பிடிச்சதா இருக்கும். இன்னைக்கு காலையில் பிடிச்சது ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ நம்ம மத்தியானம் சாப்பிட்றோம். அதான்
தம்பி சாப்பாடு எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
ஆ
இறாலெல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
கனவா தம்பி, கனவா சாப்பிடு, கனவா சாப்பிடு, எல்லாம் சாப்பிடு,
கனவா ட்ரை பண்ணு, கனவா ட்ரை பண்ணு, எல்லாம் ட்ரை பண்ணோம்.
எல்லாம் ட்ரை பண்ண விடக்கூடாது ஒண்ணு. இங்க பாருங்க மீன்.
அல்வா மாதிரி இருக்கும்.
அசோக்கிட்ட இருந்து வந்த மீன் நல்லா இருந்ததா?
ஆ சூப்பர் அக்கா, சூப்பரா இருக்கா?
அதான் அதான் காட்டு.
இந்த நாள்ல இன்னும் ரெண்டு மாசம் கழிச்ச மீன் இன்னும் நல்லா ருசியா இருக்கும். இனம் பெருக்கிற நாள் இல்ல செனை, அது வந்து கொஞ்சம் உடம்புல இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையும் வந்து அது உருவாக்கிடுது. அதனால கொஞ்சம் மரட்டுத்தன்மையா இருக்கும். இன்னும் ரெண்டு ஆறாம் மாசத்துக்கு மேல மீன்லாம் சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பார்சல் சொல்லிடலாம்.
டேஸ்டா சாப்பிடு.
ஏ மீன் குழம்பு
ஆ
கூட வாங்க வாங்க கூட.
அதெல்லாம் கம்மி.
நீங்க இதெல்லாம் தொட எங்களை அப்படியே.
இறாலு
எல்லாம் சுந்தரேகா பார்க்க வர சுந்தரேகா பார்க்க வரேன்றாங்க. ஒருத்தர் கூட அஞ்சு ரூபா மில்க் பிக்சர் வாங்கி கொடுத்தது கிடையாது. ஒ- ஒருத்தர் கூட ஒரு ஒரு குடே பிக்சர் வாங்கி தந்தது கிடையாது. ஆனா பார்க்க வர இப்ப நம்ம ஒருத்தரை பார்க்க போறோம், ஏதாவது கையில எடுத்துட்டு போவோம் இல்ல, போவோமா போக மாட்டோமா?
அது சரி.
ஆ? சரி, ஒரு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் சொல்லு.
சரி ஆச்சு, இப்போ சாப்பிட்டு ஃபைவ் ஸ்டார் வேணும்.
ஆ சரி,
அண்ணா எங்க இருந்து வந்துருக்கீங்க?
பெங்களூர்.
பெங்களூர் வந்துருக்கீங்களா? நீங்கள் அடிக்கடி வருவீங்களா?
ஆமாம்.
அடிக்கடி வருவீங்க, ரெகுலர்.
அங்க அடிச்சா இங்க வந்துருவாங்க. என்னென்ன இவனுக்கு வந்து எங்கடா சுத்தி பார்க்கலாம்னு கேட்டா Chennai க்கு சுந்தரேகா கடைக்கு போகணும்னு சொல்லுவான். எங்கப்பா போனா சுந்தரேகா கடை இல்ல.
பிரான் இருக்கு, ஃபிஷ்ஷு, கடம்பா.
அப்படி வெளி வெளியில இருந்து நிறைய பேர் வருவாங்க பாக்குறதுக்கா வருவாங்க.
ஆமாம், சென்டர் போங்க.
ரைஸ் யாருக்கு சாப்பிடணும்னு இருந்தா அவங்க கண்டிப்பா வருவாங்க.
ஆமாம்மா, நடுப்பு நடுமுள்ளு தான்.
ஆ அது சரி,
அது மலேசியா இருந்தாலும் வருவாங்க, சிங்கப்பூர் இருந்தாலும் வருவாங்க, துபாய் இருந்தாலும் வருவாங்க, லண்டன், அமெரிக்கா எங்க வந்தா வருவாங்க.
ஆ
எங்கே இருந்தாலும் வருவாங்க. அது சரி.
சாப்பிட முடியாதுன்னு இருக்கிறவங்க இப்போ வந்தா ஒரு நாலு பேர் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணா சாப்பிட்டுருப்பான்.
ஆ
பாறை, நாலு வஞ்சரம், ரெண்டு ஃபிஷ் மில்ஸு வேற.
சாப்பிட மாட்டேன்ட்டு போயிட்டானுங்க. ஏதோ சோறு போச்சு. விளைஞ்சது யாருக்கு அவங்க சாப்பிடுவாங்க.
அது சரி. Chennai யா நீங்கள்?
இல்லை இல்லை, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். இங்கே முதல்ல சாப்பிட்றீங்களா இன்னைக்கு தான் சாப்பிட்றீங்களா?
இன்றைக்கி சொல்ல அந்த அக்கா பேர் கேட்டு வந்து கடை பார்த்தோன்னே வந்தேன்.
ஆ கடையில் க்ரௌடை பார்த்துட்டு வந்தீங்க அப்படியா?
நான் இல்லை, ஆல்ரெடி வந்து இது வீடியோஸில் பார்த்துக்கிறேன் பார்த்துருக்கேன் அதெல்லாம் பார்த்து.
ஆ யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா? ஆ மெரினா வந்து அன்றைக்கி சாப்பிடணும் நீங்கள் வந்துருக்கீங்க.
ஆமாம், வேறு லெவல்.
எப்படி இருக்குது சாப்பாடு? வேறு லெவலில் இருக்குது,
டீ ஒரே காரம் சாரமாக சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. ஆ okay bro, okay happy bro. Okay அண்ணா வணக்கம்ண்ணா. கடையில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
கடையாண்ட பிரச்சனை பண்றோம்னு நினைக்கிறவங்களாம் என்ன பண்ணோம், ஒரு ஜென்ஸு ஓனர் ஆகுறாங்க தெரியுமா, அவங்க கடை தான் போய் பிரச்சனை பண்ணணும்ல. நான் ஒரு லேடிஸு இருபத்தி நாலு வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு புருஷன் இல்லாத கடை போட்டுக்கிறேன், இங்கதான் வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்து பிரச்சனை பண்ணா அது என்ன அர்த்தம் சொல்லு? அது எவ்வளவு பெரிய தப்பு? ஆ?
அது சரி, அது சரி. ஸ்ரீலங்கா நம்ம ஸ்ரீலங்கால வந்துருக்கோம்.
ஆமா,
நீங்கள் எங்கண்ணா எங்கேருந்து வந்துருக்கீங்க?
என்னைக்கு சுவிட்சை போட்டாலும் அன்றைக்கே ஓட்ட போட்டு.
Chennai தான். Chennai தான். அடிக்கடி வருவீங்களா கடைக்கு?
கடை சாப்பாடு கடைலாம் ஃபுல் தொழிலும் கத்துக்காம எந்த வேலை எந்த வேலையும் செய்ய முடியாது.
இது வேறு எல்லாமே டோக்கன். ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு ஒரு சாப்பாடாண்ணா?
ஒவ்வொரு கலருக்கு ஒரு சாப்பாடு இல்லை.
ஆ
சாப்பாடு மீன் சாப்பாடு நூறுரூபா, எண்பது ரூபா, நூற்றி இருபது ரூபான்னு போடும்போது அந்தந்த டோனை யூஸ் பண்ணிக்குவோம்.
ஆ
மீனை பொறுத்து, மீன் சைஸை பொறுத்து ரேட்டு.
ஆ அப்படி. ஆ மீன் சைஸை பொறுத்து ரேட்டு.
நூறுரூவா சாப்பாடு, எண்பது ரூபா சாப்பாடு, நூற்றி இருபது ரூபா சாப்பாடு, ஐம்பது ரூபா சாப்பாடு, அறுபது ரூபா சாப்பாடு.
ஆ அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுதா சாப்பாடு?
ஐம்பது
ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஐம்பது ரூபா தான் சாப்பாடு. முட்டை வேணும்னா அறுபது ரூபா, மீன் வேணும்னா நூறுரூபா.
ஆ ஆ ஓகே. ஆ அப்படி அந்த மாதிரி.
அதான் சாப்பாடு.
இருநூறுவான்ற டோக்கன் என்னண்ணா அது?
வஞ்சிர மீன் இரநூறுபா, பாறை மீன் நூற்றம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா, எறா நூற்றம்பது ரூபா, கடமா நூற்றம்பது ரூபா, நண்டு நூற்றி இருபது ரூபா, நூற்றம்பது ரூபா.
ஓகே ஓகே.
சைஸை பொறுத்து தான் ரேட்டு, அன்னைய ரேட்டை பொறுத்து தான் ரேட்டு.
அன்னைய ரேட்டை பொறுத்து. ஆ
ஃபிஷ் என்ன ரேட் எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி.
அப்படியா? Right, okay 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 okay. நீங்கள் எத்தனை வருஷமா இருக்கீங்க கடையில்? இங்கே அஞ்சு வருஷமா இருக்கீங்க இங்கே.
நான் ஒரு அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன் சார்.
Right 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 right.
மீதி வருஷம்லாம் வேலை செய்யறதா?
ஆ பத்து வருஷமா ஒர்க்கு நான் கணி கணிக்கிறதே கிடையாது.
பத்து வருஷம் இல்லையா?
அது சரி, அது சரி, அது சரி.
வேலையை மட்டும் தான் கணிக்கிறது.
நீங்கள் இங்கே Chennai தானே அண்ணா?
இல்லைங்க, நாங்கள் இந்த மீன் fish cutting Kasimedu Selvam fish cutting போட்டிங்கன்னா அக்காவுக்கு மீன் வெட்டுற வீடியோலாம் பார்க்கலாம்.
ஆ ரைட் ரைட் ஓகே.
மீன் கட் பண்ணுறவங்க நாங்கள்.
ஆ அப்படியாண்ணா?
ஆமாம், எங்களது ஃபிஷ் கட்டிங் காசிமேடு செல்வன் போட்டிங்கன்னா எங்கள் டீம் எல்லாம் வந்துடும்.
சரி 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 சரி.
மீன் வெட்டுறவங்க.
வருவாங்க. நீங்கள் Kasimedu side. ஆ right okay okay சரி.
ஆமாம், காசிமேடில் தான் மீன் எடுத்து தருவாங்க அக்கா. அங்கே கட் பண்ணுற விலை என் வேறு.
ஆ ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. சுந்தரி அக்கா கடை முதலாவது வீடியோ Chennai யில் இந்த வருஷம். உண்மையாகவே சாப்பாடு வேற லெவலில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதாவது என்ன சொல்றது, சீ ஃபுட் எல்லாமே வயிறு கொஞ்சம் தான் ஃபுல்லாக இருந்துச்சு. பாருங்க வயிறு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக ஆயிருச்சு வயிறுலாம். மீன், இறால், கனவா எல்லாமே ட்ரை பண்ணி நண்டு மட்டும் முடிஞ்சிருச்சு நம்ம அந்த டைமுக்கு. அக்காவுக்கு ஒரு thanks சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிடலாம். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் Chennai க்கு வந்தீங்க, மெரினா பீச்சுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயமாக அக்காவோட ட்ரை பண்ணி பாருங்க. சுந்தரி அக்கா கடை அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா போயிட்டு வரேன்க்கா, thanks. சாப்பாடு நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்த முறை நான் ஸ்ரீலங்காலேருந்து வந்தால் கட்டாயம் வருவோம் கடைக்கு.
சரி சரி.
சரியா? நல்லா இருந்துச்சு சாப்பாடுக்கா, திருப்தியாக இருந்துச்சு.
திருப்தியா?
போயிட்டு வரேன், தேங்க்ஸ்க்கா.